Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ration shop. So ration shop salesman பேக்கருக்கான interview அப்படின்றது மாவட்ட வாரியாக வந்து நடந்துகிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக நமக்கு இதற்கான ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்ற ஒரு இன்டிமேஷன் நமக்கு ஆல்ரெடியே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தப்பயே ஓரளவுக்கு வந்து செய்தி ஊடகங்கள் வழியாகவே சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டிசம்பர் வந்து இறுதி வாரத்தில் வந்து இதற்கான தேர்வு முடிவுகளை வெளியிடுறதுக்கான அறிவிப்புகள் அப்படின்றது இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ சம்மந்தமாக வந்து அமைச்சர் அவர்களும் நேற்று தான் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். பார்க்குற சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ ரேஷன் ஷாப் பொறுத்தளவுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையிலையும் நீங்கள் 12ஆம் வகுப்பில் எடுத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம ப்ரொசீஜர்ஸ் படி பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி அமைச்சர் அவர்கள் நேற்று தினம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நேர்காணல் முடிந்தவுடன் தகுதியின் அடிப்படையில் ரேஷன் கடை ஊழியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவகங்கையில் இந்த ஒரு இன்டிமேஷனை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பின்னர் செய்தியாளரிடம் கூறும்போது, ரேஷன் கடை விற்பனையாளர் கட்டுநர் பணியிடங்களுக்கு நேர்காணல் நடைபெற்று வருகிறது. நேர்காணல் முடிந்தவுடன் தகுதி அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3440 பணியிடங்களுக்கு 96,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்துள்ளன அப்படின்றதை இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் ஷாப் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்முக தேர்வு அடிப்படையில் மாவட்ட வாரியாக எல்லா இடத்துலையுமே வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணல. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சென்னை மாவட்டத்திலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து இன்டர்வியூ வந்து ஸ்டார்ட் பண்ணலை. அந்த அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. வேகன்சி கம்மி அப்படின்றதுனால குறிப்பிட்ட தேதிக்குள்ளாரே வந்து இன்டர்வியூ வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க, நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஷெடியூல் படி பார்த்தோம்னா இந்த மாதம் 8ஆம் தேதிக்குள்ளார, அதாவது நாளை மறுநாளுக்குள்ளார வந்து இந்த இன்டர்வியூ ஷெடியூல் அப்படின்றது வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லி தான் அந்த டென்டேட்டிவான அந்த ஒரு இன்டிமேஷன் டேட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து இந்த மந்த்து 10, 11ஆம் தேதிக்குள்ளாரே மேக்ஸிமம் வந்து இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்றது வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா நமக்கு டிசம்பர் 23, 24ஆம் தேதிகளெல்லாம் வந்து தேர்வு முடிவுகளே வந்து வெளியாகிடும். அஃபிஷியலாக எந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணீங்களோ அதிலே நீங்கள் போயிட்டு செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட்டை வந்து பார்த்துக்கலாம். ஸோ ரிஜிஸ்டர் நம்பரும் கேண்டிடேட்டோட நேம் மட்டும் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ மதிப்பெண்கள் இன்டர்வியூவில் கொடுத்தாங்க, இதில் 12th எடுத்த மதிப்பெண்கள் எவ்வளவுன்றதெல்லாம் டீட்டெயிலாக வந்து கொடுக்காம டேரெக்டாக வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட்டும் வந்து நேமும் மட்டும் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபுல்லாகவே நமக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நமக்கு இது சம்மந்தமாக வந்து பார்க்கலாம். அடுத்த கட்டமாக எல்லாரோட எதிர்பார்ப்பும் டிஆர்பி எக்ஸாமினேஷன். ஸோ டிஆர்பி கூட்டுறவுத்துறை மூலியமாக கூட்டுறவு சங்கங்களுக்கான ஆட்சேர்ப்பும், அதே மாதிரி மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கிக்குமான எழுத்து தேர்வு எப்போ நடக்கும் அப்படின்னு இன்டிமேஷன்ஸ் வந்து நமக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். ஜஸ்ட்டு இந்த ஒரு நவம்பர் மந்தில் கூட வந்து இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்து அந்தந்த சொசைட்டிஸில் வந்து கேட்டிருக்காங்க. மேபி நமக்கு இந்த ரேஷன் கடை முடிவுகள் வந்ததுக்கப்புறம் ஒரு வித்தின் இ மந்தில் இல்லை வீக்கில் வந்து நமக்கு அடுத்த கட்டமாக இந்த சொசைட்டிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் அப்படி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மேபி நமக்கு பிப்ரவரி மந்தில் எக்ஸாமினேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொடர்ந்து எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எப்போ அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனலை வந்து இன்டிமேட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாதத்தில் TNUSRB மூலியமாக எஸ்ஐ மற்றும் கிரேட் 2 கான்ஸ்டபிள்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. அதே மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் TNPSC மூலியமாகவும் சரி, எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே தொடர்ந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். எது அப்டேட் கிடச்சாலும் நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய தேர்வு முடிவுகள் அடுத்த கட்டமாக எதிர்பார்க்கிறதும் மாணவர்கள் இருக்கீங்க. நம்ம டிசம்பர் 20 கிட்ட வந்து ரிசல்ட்ஸ் மேபி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு இன்ஃபர்மேஷன்ஸும் கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் வந்து நம்ம ஷோராக வந்து கிடைக்கல. 20th கிட்ட வந்து நமக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்து வரும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து இன்டர்வியூ இருக்குது, அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் இருக்குது. எல்லாமே நம்ம எல்லா ரெக்ரூட்மெண்ட்டையும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். கிடைக்கிற தகவலை உடனுக்குடன் உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.